வணக்கம், hi all. Pongal and vada அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து ஒரு பிலவ்டு சவுத் இண்டியன் டியூவோ அப்படின்னு சொல்லலாம். Not just for taste, not just for tradition, but for culinary balance also. அந்த கோயில் வெண்பொங்கல் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு sacred start to any Margazhi day. Margazhi சீசனில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அந்த கோல்டு வெதரில் கோவிலில் போனாக்கா சுட சுட நம்மளுக்கு வந்து கோவிலில் வெடிகாலையில் வெண்பொங்கல் அப்படிங்கிறது கொடுப்பாங்க பிரசாதமாக. அந்த பொங்கல் வந்து நம்ம வடையோட சாப்பிட்றச்சே அது வந்து ஒரு டெக்ஸ்சுரல் கான்ட்ராஸ்டோட இருக்கும். அந்த பொங்கல்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா சாஃப்டாக மைல்ட்லி ஸ்பைஸ்டாக இருக்கும். வடைங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா கிறிஸ்பியாக கோல்டனாக இருக்கும். இந்த காம்போ இருக்கு பாருங்க, இது வந்து ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டிங்காக இருக்கும், ரொம்ப ரொம்ப சாட்டிஸ்ஃபைங்காக இருக்கும். அந்த டீப் ஃப்ரைட் வடை இருக்கு பாருங்க, அது வந்து அந்த பொங்கலோட ஒரு ரிச்னஸை வந்து அப்படியே காம்ப்ளிமெண்ட் பண்ணும். அது வந்து ஒரு வார்ம் டேஸ்ட்டை ப்ரொவைட் பண்ணும். Especially after cold early morning bhajan or a walk to a temple, a normal routine for many South Indians during Margazhi. இந்த டேஸ்ட் ஆஃப் the Pongal இருக்கு பாருங்க, அந்த சவுத் இந்தியன் டெம்பிள்ஸ்ல சர்வ் பண்ணுவாங்களே, அது வந்து ரொம்ப ரொம்ப ஃபினாமினலாக இருக்கும். எங்களோட சேனல்ல நீங்க தொடர்ந்து பார்க்க போறது வெண்பொங்கல் அண்ட் காம்பினேஷன் வடை. நம்ம வந்து அரைக்காம, நம்ம வந்து சோக் பண்ணாம, முதல்ல அரைக்காம எப்படி வந்து ஒரு அவல் வடையை இந்த பொங்கலுக்கு ஒரு காம்பினேஷனாக தயாரிக்கலாம் அப்படிங்கிறது தான். நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய கோவிலில் கொடுக்குற வெண்பொங்கலை கூட நிறைய பேர் அப்படியே வந்து ஒரு தொன்னையில் போட்டு கொடுப்பாங்க. அப்படியே அதை இன்னொரு தொன்னை வச்சு மூடி நிறைய பேர் வீட்டுக்கு கொண்டு வந்து அப்புறம் சாப்பிடுவாங்க, ஷேர் பண்ணிட்டு வீட்டில் இருக்கிறவங்களோட. ஸோ அந்த மாதிரி இருக்கச்சே சோக் பண்ணாமல் நம்ம ஈஸியாக ஒரு வடையை அதோட தயாரித்து அந்த பொங்கலோட நம்ம கொடுக்கறச்சே அது வந்து ஒரு டிவைன் டேஸ்டோட இருக்கும். எங்களோட சேனல்ல தொடர்ந்து நாங்கள் போட்டிருக்கிறதான கோவில் பொங்கல், கோவில் வெண்பொங்கல் அண்ட் அவல் வடை அப்படிங்கிற அந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்க எங்க சேனலுக்கு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் share பண்ணுங்க. Please continue to watch our Venpongal, கோவில் வெண்பொங்கல் அண்ட் வடை.
மார்கழி மாதத்துக்கு எங்கள் வீட்டில் நாங்கள் தயாரிக்கிறதான கோவில் ஸ்டைல் வெண்பொங்கல். முதல்ல ஒரு கால் கப் அளவு பாசிப்பருப்பு எடுத்துக்கலாம். இதை வறுத்துட்டு ஒரு கப் பச்சரிசியோடு சேர்த்து நல்லா கலந்துட்டு ஒன்றே கால் கப்புக்கு மூணு மடங்கு தண்ணி, மூணே முக்கால் அல்லது நாலு கப் தண்ணி சேர்த்து இதை ப்ரெஷர் குக்கரில் வச்சு மூணு விசில் விட்டு ப்ரெஷர் குக் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். மீன்வைல் ஒரு பாத்திரத்தில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்து அதில் இஞ்சி விழுது, பிளாக் பெப்பர் கார்ன்ஸ் அல்லது மிளகு, சீரகம் அல்லது கியூமின் சீட்ஸ், ஃப்ரெஷ்ஷாக வாஷ் பண்ணதான கருவேப்பிலை இலைகள் எல்லாத்தையும் சேர்த்து அந்த நெய்யில் அப்படியே இஞ்சி விழுது நல்லா வதங்கி வரணும். மிளகும் சீரகமும் பொரியணும், கருவேப்பிலை நல்லா வதங்கணும். இது ரெடியான உடனே நம்ம தாளிப்பு நம்ம ப்ரெஷர் குக் பண்ணி வச்சுருக்கிறதான அரிசி பருப்பு கலவையை சேர்க்கலாம். சேர்த்து அப்படியே ஒன்று சேர கலந்து விட்டு ஒரு டேஷ் ஆஃப் பெருங்காயம், பொங்கலுக்கு தேவையான அளவு உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா அப்படியே எல்லாம் ஒன்று சேர வர வரைக்கும் அப்படியே நல்லா கலரி கலக்கலாம். கோவில் பொங்கலோட பியூட்டியே பார்த்திங்கனாக்கா ரொம்ப நெய்யும் போட மாட்டாங்க, ஆனால் நெய் வாசனையும் இருக்கும். மிளகு, சீரகம், இஞ்சி, அந்த பாசிப்பருப்பு வறுத்ததான அந்த ஃப்ளேவர், அந்த பச்சரிசியும் பாசிப்பருப்பும் குழைய வெந்திருக்கிறதான அந்த ஒரு அருமையான டெக்ஸ்சர் எல்லாமே கிடைக்கும். ஸோ எல்லாம் நல்லா ஒன்று சேர வந்த உடனே இதை அந்த கோவில் பொங்கல் ஸ்டைல்லையே ஒரு கப்பில் அப்படியே போட்டு நல்லா லெவல் பண்ணி அப்படியே பட்டையாக சர்வ் பண்ணலாம். அதுக்கு மேலே நெய்யில் வறுத்த நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிறதான முந்திரி பருப்பை மேலே அலங்கரித்து நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு மார்கழிக்கு கோவில் ஸ்டைல் பொங்கல் தயாரிக்கலாம். எங்கள் வீட்டில் நாங்கள் தயாரிக்கிறதான அவல் வடை மார்கழி மாதத்துக்கு ஊற வைக்காமல் அரைக்காமல் சூப்பர்பாக வடை செஞ்சு அந்த குளிரில் சாப்பிட்டோன்னாக்கா ரொம்ப நல்லாயிருக்கும். முதல்ல திக் போஹா அப்படின்னு சொல்லக்கூடியதான கெட்டி அவல் அதை எடுத்திருக்கேன். இந்த கெட்டி அவலை கொஞ்சம் தண்ணியில் போட்டு நல்லா ரெண்டு வாட்டி கழுவி அது தூசியெல்லாம் நீக்கி அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி போட்டு ஊற வச்சுக்கலாம். நான் வந்து ஒரு கப் அளவு கெட்டி அவல் எடுத்திருக்கேன். ஸோ இப்போ இதை வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேருந்து ஒரு ஒன் ஹவர் போல் நம்ம ஊற வைக்கலாம். ஊறினதுக்கப்புறம் நம்ம பார்த்தோன்னாக்கா நம்மளால் அதை நல்லா மசிக்க முடியணும் தண்ணியை ட்ரெயின் பண்ணதுக்கப்புறம். ஸோ இப்போது ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆயாச்சு. நம்மளோட அவல் வந்து நல்லா ஊறிருக்கு. அவலோட வாட்டத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் டைம் சூஸ் பண்ணிக்கோங்க. Generally half an hour to one hour நம்ம ஊற வச்சோன்னாக்கா நல்லா இந்த மாதிரி நம்மளுக்கு கையால் மசிக்க முடியும். ஒரு பாத்திரத்து மேலே ஒரு மெட்டல் ஸ்ட்ரெயினரை போட்டு அதில் நல்ல ஊறியதான இந்த கெட்டி அவலை போடலாம். கம்ப்ளீட்டாக தண்ணியை ட்ரெயின் பண்ணிடணும். எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம தண்ணியை ட்ரெயின் பண்ணுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்மளுக்கு வந்து வடை எண்ணெயை குடிக்காது.
நல்லா இப்போ ட்ரெயின் பண்ணியாச்சு தண்ணியை. இப்போது அந்த பாத்திரத்தில் இருக்கிற தண்ணியை ஊற்றிட்டு மேலும் கொஞ்சம் தண்ணி இருந்தால் கூட அதை அப்படியே கசக்கி கசக்கி அந்த உலோக வடிகட்டியில் அந்த அவலை அந்த தண்ணியை ஃபுல்லாக எடுத்துடலாம். இப்போது அந்த தண்ணியை டிஸ்கார்ட் பண்ணிவிட்டு அந்த பாத்திரத்தில் இந்த நம்ம நல்லா தண்ணி வடிய வச்சதான அவலை சேர்த்து நல்லா கையால் அப்படியே மசிச்சு விட்டுக்கலாம். அவல் வந்து நல்லா இந்த மாதிரி ஊறியிருந்தாக்க நம்மளுக்கு ரொம்ப சுலபமாக அதை அப்படி மசிக்க வரும். ஸோ பார்த்திங்கன்னா இப்போ நம்மளுக்கு சூப்பர்பாக அதை மசிக்க வருது. இப்போது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கடலை மாவு, ஒரு டீஸ்பூன் அளவு அரிசி மாவு, ஒரு டீஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர்னு சொல்லக்கூடியதான சோள மாவு, ஒரு டேஷ் ஆஃப் பெருங்காயம், இஞ்சி விழுது, கருவேப்பிலையை நான் பொடியாக சேர்க்குறேன், நீங்கள் கருவேப்பிலையாக கூட சேர்க்கலாம், சீரகம் ஆர் கியூமின் சீட்ஸ், சின்ன துண்டுகளாக அரிஞ்சதான வெங்காயம், இதுக்கு தேவையான அளவு உப்பு, காரத்துக்கு தகுந்த அளவு துண்டுகளாக அரிந்த பச்சை மிளகாய், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் எல்லாமே சேர்த்து நல்லா இதை அப்படியே ஒன்று சேர இந்த மாதிரியான பதத்தில் உங்களுக்கு வீடியோவில் தெரியிற மாதிரியான அந்த கெட்டியான அட் the same time சாஃப்டாக இருக்கக்கூடியதான பதத்தில் நம்ம இதை வந்து நல்லா கலந்து எடுத்து வச்சுக்கலாம். இதை அப்படியே உருண்டைகளாக உருட்டிக்கலாம். உள்ளங்கையில் கொஞ்சம் நல்லா எண்ணெயை பூசிட்டு ரெண்டு உள்ளங்கையிலையும் நம்ம பண்ணி வச்சதான ஒரு பாலை எடுத்து அதை அப்படியே ஃப்ளாட்டன் பண்ணி நடுப்புற ஒரு ஓட்டை போட்டு வடை மாதிரி ஷேப் பண்ணி எல்லா வடைகளையும் அப்படியே ஒரு தட்டில் அடுக்கிக்கலாம். ஊற வைக்காமல் அரைக்காமல் ரொம்ப சிம்பிளாக ரொம்ப டேஸ்டியாக நம்மளால் இந்த முறையில் வடையை தயாரிக்க இயலும். ஸோ இப்போ மாவை ஃபுல்லாக வடையாக நம்ம ஷேப் பண்ணி வச்சாச்சு. நம்ம நார்மலாக ஷேப் பண்ணுற வடை மாதிரி தான் நடுப்புற ஒரு ஓட்டை போட்டு ஷேப் பண்ணியிருக்கோம். இப்போது ஒரு அடுப்பில் எண்ணெயை போட்டு எண்ணெய் நல்லா சூடாக இருக்கச்சு நம்ம ஷேப் பண்ணி வச்சதான இந்த வடைகளை ஒன் பை ஒன் அதில் ட்ராப் பண்ணலாம். அடுப்பு வந்து மீடியம் ஹீட்லேயே இருக்குது. மீடியம் ஆர் லோ மீடியம் ஹீட்லேயே நம்ம அடுப்பை வச்சுக்கணும். கொஞ்சம் ஹை ஃப்ளேம் இருந்தால் கூட இது அப்படியே காந்திடும். நம்மளுக்கு அந்த டிசையர்ட் கோல்டன் ப்ரௌன் கலர் வராது.
ஸோ ஒரு சைடு அப்படியே நல்லா எண்ணெயில் அது வெந்து டீப் ஃப்ரை ஆன உடனே இன்னொரு சைடு நம்ம நல்லா திருப்பி விடலாம். இதுக்கே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டச் ஆட் பண்ணி கேரட் துருவல் கூட வந்து நம்ம சேர்க்கலாம். நம்மளோட விருப்பம்தான். இன்னும் கொஞ்சம் வேல்யூ ஆடடாக கூட இதை பண்ணலாம். யாராவது கெஸ்ட் வந்தாங்கன்னா நம்மளுக்கு ஊற வைக்காமல் அரைக்காமல் ஒரு ஒரே குவிக்காக நம்ம பண்ணக்கூடியதான வடை தான் இந்த அவல் வடை அப்படிங்கிறது. ரெண்டு சைடும் நல்ல கோல்டன் ப்ரௌனாக அது எண்ணெயில் நல்லா டீப் ஃப்ரை ஆனோடனே எடுத்து ஒரு தட்டில் ஒரு ஆயில் அப்சார்பிங் டிஷ்யூ பேப்பர் போட்டு அதில் இந்த வடைகளை எடுத்துடலாம். நல்ல ஆயிலை அதை அப்சார்ப் பண்ண உடனே நம்ம அதை சர்வ் பண்ணோன்னாக்கா அருமையான வெங்காய அவல் வடை தயார்.
நீங்கள் பார்த்ததானே எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறோம். எங்களோட சேனல் Geetha Balakrishnan's Kitchen அப்படிங்கிறது. ஸோ இதில் நீங்கள் வந்து விதவிதமான பிளேலிஸ்ட்டும் போட்டிருக்கோம், விதவிதமான வீடியோஸும் போட்டிருக்கோம், ஃபெஸ்டிவல் ஸ்பெஷல்ஸ் போட்டிருக்கோம், அண்ட் நிறைய விதமான மைக்ரோவேவ் அவன் recipes உம் போட்டிருக்கோம். ஸோ Geetha Balakrishnan's Kitchen அப்படிங்கிறதான எங்களோட யூடியூப் சேனலில் நீங்கள் போய் கம்ப்ளீட் டிப்ஸோட இந்த வீடியோஸ் எல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா எங்களோட அந்த வீடியோஸ் எல்லாம் லைக் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள் அண்ட் share பண்ணுங்கள். And thank you all.